கிருஷ்ணா சார், இங்க பாருங்க.
சார்,
நம்ம சுதந்திர இந்தியால மூணு வேளை சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறது எத்தனை பேர்?
இருபது கோடி சார்.
பட்னியால சாகுறது,
ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி எண்ணூறு பேர்.
மருத்துவ வசதி இல்லாம சாகிறது.
ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
இந்தியால தினமும் மூணு வேளை சோத்துக்கு வழி இல்லாம சாகுற இருபது கோடி பேருக்கும், பட்னியால சாகிற ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கும், மருத்துவ வசதி இல்லாம சாகிற நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கும் நானும் என்ன மாதிரி பணக்காரங்களும் தான் காரணம். தேவைக்கு மீறி நான் வச்சிட்டு இருக்க என்னோட பணம் சாப்பிடாத எத்தனையோ ஏழை மக்களை பட்னி போட்டுட்டு இருக்கு. அதனால என் தேவைக்கு மீறின என்னோட பணம் என்கிட்ட இருக்க வேணான்னு நான் முடிவு பண்ணிருக்கேன். உன்கிட்ட இருக்கிறத நீ இல்லாதவங்களுக்கு கொடு. ஒரு நாள் நீ இல்லாம இருக்கும்போது அது உன் கைக்கே திரும்ப வந்து சேரும்னு என் அப்பா நான் சின்ன வயசுல இருக்கும்போது அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார். அதனால என் அப்பாவின் கனவை நிறைவேற்ற இனிமே நம்ம விஜி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஏழை மக்களின் நலனுக்காக செயல்படும். சாப்பிடுற அரிசி பருப்புல இருந்து சோப்பு சீப்பு கண்ணாடின்னு நடுத்தர மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தயாரித்து லாபம் இல்லாம ரேஷனுக்கும் குறைவான மிக குறைந்த விலையில மக்களுக்கு கொடுக்கும். இந்தியாவில் இனிமே பிச்சைக்காரங்க இருக்கக்கூடாது. பசியால யாரும் சாகக்கூடாது. எல்லா ஊர்லயும் பசிக்கிறவங்களுக்கு அன்னதானம் போடணும். இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்க எவ்வளவு நாள் ஆகும்?
அடுத்த வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம் சார்.
உங்களை என்ன பாலமா கட்ட சொன்னேன்?
ஆ?
பசிக்கிறவங்களுக்கு சோறு தானே போட சொன்னேன்.